வணக்கம் மக்களே. வாழ்ந்த வாழும் கடவுள் எங்கள் பாசமிகு தலைவர் மாண்புமிகு புரட்சிக் கலைஞர் கேப்டன் அவர்களை வணங்கி, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் மக்கள் உரிமை மீட்பு மாநாடு டூ பாயிண்ட் ஓ மிக பிரம்மாண்ட வெற்றி, மிகப்பெரிய வெற்றி. அன்னியார் அவர்கள் நேற்று நன்றி தெரிவித்து, தொண்டர்களுக்கெல்லாம் நன்றி தெரிவித்து ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. உண்மையாகவே யாரும் எதிர்பார்க்காத வெற்றி, மிகப்பெரிய பிரம்மாண்ட வெற்றி. நான் யோசிச்சு வச்சிருந்த டைட்டில்ஸ் எல்லாமே நியூஸ் சேனல்காரங்களாம் யூஸ் பண்ணியிருந்தாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். அந்த மாதிரி நம்ம கட்சியை பற்றி, தேசிய முற்போக்கு திராவிட கழக கட்சியை பற்றி அவ்வளோக்குமே எந்த நியூஸ்லையும் போடலைங்கிற ஒருத்தர் எனக்கு இருந்துச்சு. ஆனால் இந்த மாநாட்டை பொறுத்தளவு நான் ஒரு கற்பனையில் இந்தந்த டைட்டிலாக வைக்கலாம், இப்படிலாம் இருக்கும், நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுருந்தேன். அந்த டைட்டிலாக வச்சு வீடியோஸ் வரும்போது இப்போ பாலிமர் நியூஸ் ஆகட்டும், தந்தி டிவி ஆகட்டும், இந்த மாதிரி மீடியாஸ்லாம் அந்த மாதிரி டைட்டிலாக வச்சு வரும்போது நமக்கே பூரிப்பாக பெருமையாக இருக்கு. ஓ சரி சூப்பர், நம்ம கட்சி பெருமையை பேசுறாங்க அப்படின்ட்டு. அப்படி இருந்தாலும் ஏதோ ஒரு சில பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி எங்கள் கேப்டனுடைய தொண்டர்கள் வந்து அந்த மாநாட்டு பந்தல்ல நடனம் ஆடினாங்க. அதாவது அவங்க வந்து கேப்டனுடைய பாட்டுக்கு அவங்க ரசிச்சு நடனம் ஆடிருக்காங்க. அதை வந்து கேலி செய்யும் விதமாக ஒரு வீடியோ பார்த்தேன். என்னதான் இருந்தாலும் நிறை நூறு இருந்தாலும் குறை ஒன்று இருந்தாலும் அந்த குறையை போய் முன்னால் வச்சு நிறுத்தி இது பண்ணுவாங்களே, அப்படி அந்த சேனல் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நம்ம மனசுக்கும் ஒரு சில நிறை குறைகள்லாம் இருக்குல்ல, அந்த நிறை குறைகள் மட்டும் நான் இப்போ என் மனசுக்கு என்ன தோணுச்சோ அதை சொல்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நிறை பார்க்கறதுக்கு முன்னால் குறை, அது ரொம்ப இல்லை. இப்போ நூறு நிறை இருந்துச்சுன்னா அதில் ஒன்று ரெண்டு குறை இருக்குல்ல, அந்த மாதிரி குறைய முதல்ல சொல்லிடுறேன். இது வந்து பர்சனலாக என்னோட மனசுக்கு என்ன தோணுச்சோ அதை மட்டும் நான் சொல்கிறேன், மற்றவங்களுக்கெல்லாம் இல்லை. ஓப்பனிங் பார்த்தசாரதி அண்ணன் பேச்சு, அதை வந்து அவர் நல்ல முறையாக பேசினார். அவருடைய பேச்சில் வந்து தீர்மானங்கள் வாசிக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா குரு பூஜை பற்றின லைலா லைலா காலேஜை சேர்ந்த ஒரு நபர் வந்து தரைக்குறைவாக பேசிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக அண்ணன் பார்த்தசாரதி அவர்கள் பேசுனது வந்து எப்படி சொல்றது, இந்த குரு பூஜையை நிப்பாட சொல்ல நீ யார், இந்த குரு பூஜை தலைமுறை தலைமுறையாக நடந்து கொண்டே இருக்கும், என் பசங்க ரெண்டு பேர், கேப்டனுடைய பசங்க ரெண்டு பேர் இருக்கிற மட்டும் நடந்துகிட்டே இருக்கும். இது வந்து பர்சனலாக எனக்கு தோணுன விஷயம். ஆனால் பார்த்தசாரதி அவர்கள் முக்கியமான ஒரு நபர். அவர் வந்து கேப்டனுடைய நிழலாக கூட இருந்துட்டார், கேப்டன் கூடயே வாழ்ந்துட்டார். அவருக்கு இந்த பெருமைங்கிறது பெரிய விஷயமே இல்லை.
கேப்டன் வேறு அண்ணன் வேறு அப்படிங்கிற மாதிரி இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த கீழே நாங்கள் உட்கார்ந்துருக்கிற தொண்டர்களுடைய மனநிலையெல்லாம் நாங்கள் கேப்டனை வந்து எவ்வளோ நேசிக்கிறோம்னு எங்களுக்கு தான் தெரியும். அப்படி இருக்கும்போது அவர் இந்த மாதிரி ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க, கேப்டனுடைய கடைசி தொண்டன் உயிரோடு இருக்க மட்டும் இந்த குரு பூஜை நடந்தே தீரும் அப்படின்னு சொல்லிட்டு. இது எனக்கு பர்சனலாக மனசுல பட்டது. என்னை சுற்றி உள்ள பப்ளிக் ஆடியன்ஸ், அதாவது கேப்டனுடைய தொண்டர்களும் வெளிப்படையாகவே சொல்லிட்டாங்க, இவர் என்ன எப்படி பேசுறாரு, அப்ப நம்மளா பண்ண மாட்டோமா, அது ஒரு ஏக்கம் மாதிரி ஆயிடுச்சு. ஆனா நம்ம கேப்டனுக்கு நம்ம எவ்வளவு பண்றோம், நம்மளா பண்ண மாட்டோமா அப்படிங்கிற மாதிரி அவங்க சுத்தி இருந்தவங்க சொன்ன வார்த்தை இது. இது ஒரு சின்ன பெரிய மைனஸ் இல்லை. அண்ணன் வந்து தொண்டர்களுடைய மனநிலையை பிரதிபலிக்கும் விதமா இருந்திருக்கலாம். ஏன்னா அண்ணன் புகழ் பயங்கரமா பார்த்துட்டாரு, கேப்டனுடைய நிழலா இருந்துட்டாரு, கேப்டன் கூட வாழ்ந்துட்டாரு, அப்படியெல்லாம் இருந்துட்டாரு. நாங்க நாங்களாம் வந்து கேப்டன் கூட ஒரு வார்த்தை கூட பேசுறதில்லை. அந்த ஒரு ஏக்கெல்லாம் எங்களுக்கு இருக்கும்ல. இது ஒண்ணு. ரெண்டாவது வந்து இது என்னோட பர்சனலான ஒரு சின்ன வருத்தம். இது வந்து தலைமை கழகத்துங்கிறத விட நமது நிர்வாகிகளுக்கு ஏன் இப்படி பண்றாங்கன்னு தெரியல. இது அந்நியார் சார்ந்த ஒரு மாநாடா இருக்கா எப்படின்னு தெரியல. கேப்டனுங்கிறது ஒரு பிராண்டு, அந்த பிராண்டை சுற்றி தான் எல்லாமே. எவ்வளோ உசரத்தில் இருந்தாலும் அந்த கேப்டனுங்கிற வார்த்தையினால தான் அந்த உசரத்துக்கு மதிப்புங்கிற மாதிரி என்னோட ஒரு சின்ன எண்ணம். அப்படி இருக்கும்போது இப்போ வர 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 கேப்டனுடைய போட்டோ ரொம்ப சின்னது பண்ணிட்டாங்க. இன்னும் சொல்ல போனால் ஒரு பிளெக்ஸில் கேப்டனோட போட்டோவே போடல. அது ஒரு சின்ன வருத்தம். மற்றபடி ரொம்ப நீட்டாக அருமையாக பண்ணியிருந்தாங்க. இது குறை. நிறை அந்த மாநாடு பந்தல்ல நிறைஞ்சிருந்த நாற்காலிகள்ல ஒன்று கூட காலி இல்லைங்கிற மாதிரி அத்தனை நாற்காலியிலும் நிரம்பி வழிந்த தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தொண்டர்கள், கேப்டனுடைய உண்மை விசுவாசிகள், அவ்வளோ ஸ்டூலுமே ஃபுல்லாகி எக்ஸ்ட்ரா கூட ஆடியன்ஸ் இருந்தாங்க. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்ட மாநாடா அன்னையார் தலைமையில நடத்தி கட்டிட்டாங்க. அருமையா இருந்துச்சு. இது மிகப்பெரிய நிறை. அது மட்டும் இல்லாம நாங்கள் இங்கேருந்து போகும்போது திருப்பூர்ல ஸ்டார்ட் பண்ணது கொடிகளும் பிளக்ஸ் பேனர்களும் அப்படியே லைனாக போயிட்டே இருக்கு. எப்படி சொல்றது, நான் ரெண்டாயிரத்தி அஞ்சுலலாம் கேள்விப்பட்டிருக்கேன். என்னோட மாநாடு இதுதான் ஃபர்ஸ்ட் மாநாடு நான் கலந்துக்கிட்டது. ஆனால் கேள்விப்பட்டிருக்கேன். கேப்டன் கூட ஒரு மீட்டிங்ல சொல்லியிருப்பார், கிட்டத்தட்ட ஆயிரம் கிலோமீட்டருக்கு கொடி பிளக்ஸி வச்சிருக்கீங்கன்னா என் தொண்டர்கள் எப்பேற்பட்ட தொண்டர்களா இருக்கு அப்படி இருப்பாங்க அப்படின்ட்டு. அந்த வார்த்தையை வந்து நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதை இந்த மாநாட்டில் நேரில் பார்த்தேன். கிட்டத்தட்ட அந்த பைப்பஸ் ரோட்ல full and full full and full கொடி போயிட்டே இருக்கு. நமக்கு இந்த ரூட் தெரியலன்னா கூடமே அந்த கொடியில வச்சு நம்ம போயிடலாம். அந்த அளவுக்கு நம்ம கட்சி நிர்வாகிகள் உண்மையாவே ப பயங்கரமா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆஹ் மாநாடு பந்தல் அமைப்பு முறை அவ்வளோ ஒரு நீட்டா சுற்றி கேப்டனுடைய புகழ் பாடும் விதமாக கேப்டன் பண்ண பல நல்ல விஷயங்களை புகைப்படங்களா வச்சு கேப்டனுடைய போட்டோவுக்கு பக்கத்தில் கேப்டனுடைய சிலை ஒன்று இருக்கிற மாதிரி அது ரொம்ப நீட்டாக இருந்துச்சு. அந்த சிலையை கூட ஆட்டை போட்டு வரலான்னு நினச்சேன், இருந்தாலும் அது தப்புன்னு விட்டுட்டு வந்துட்டேன்.
ரொம்ப நல்லா இருந்துச்சு. கேப்டனுடைய போட்டோக்கெல்லாம் ஒவ்வொன்றும் ரசித்து நின்று பார்த்துட்டு போகிற மாதிரி ரொம்ப சூப்பராக நீட்டாக பண்ணியிருந்தாங்க. அந்த முன்னால் என்ட்ரன்ஸ் நுழைவாயில் அதோட அமைப்பே கோயில் கோபுரம், சர்ச்சுடைய மேல் பகுதி, அப்புறம் பள்ளிவாசலுடைய மேல் பகுதி ரொம்ப அழகாக நீட்டாக பண்ணியிருந்தாங்க. என்னுடைய சாமி அது எனக்கு கேப்டனுக்கு உண்டான ஒரு விதமானு தெரியல. நான் சின்ன வயசுலேருந்தே அந்த மூணு சாமி கும்பிட்ற ஆளு. அதே மாதிரி எங்கள் கேப்டனும் சின்ன வயசுலேருந்தே அவர் அப்படி இருப்பாருன்னு தெரியல. இந்த மாநாட்டில் அது இருந்தது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, மன நிறைவாக இருந்துச்சு. உள்ள அதே மாதிரிதான் உட்கார இடத்துலையும் ஒரு கோபுர கலசம், அதில் கேப்டனும் அந்நியார் இருக்கிற மாதிரி ஃபோட்டோஸ் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது மிகப்பெரிய நிறை. அப்புறம் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் நம்ம எல் வெங்கடேசன் அவர் இறங்கி பேசின விதம் பயங்கரமாக ரசிக்கப்பட்டுச்சு. கைத்தட்டில் அள்ளிட்டு போயிட்டார். அதுக்கப்புறமா நமது விஜய் பிரபாகரன் அண்ணன் விஜய் பிரபாகரன் அவர்கள், நான் உண்மையாகவே நினச்சேன் வெங்கடேசன்னா எல்லா கைத்தட்டில் அள்ளிட்டு போயிட்டாரு, அண்ணன் வந்து என்ன பேச போறாரு, இவருக்கு பேசினா கைத்தட்டல் இல்லைன்னா சங்கடமா இருக்குமே அப்படின்னு நினைச்சேன். உண்மையாவே நான் ஒரு மைண்ட் செட்ல இருந்தேன். அவர் பேச பேச இது பேச போறாரோ அப்படிங்கிற மாதிரி நான் ஒரு மைண்ட் செட்ல இருந்தேன். ஆனா நான் எதிர்பார்க்காத விட அதிகமா பேசினாரு. உண்மையாவே இந்த இந்த மீட்டிங்ல அண்ணன் நல்லா வளர்ச்சி அடைஞ்சிருக்காரு, ஒரு முதிர்ச்சிக்கு வந்திருக்காரு. அதே மாதிரி வெங்கடேசனும் ஒரு அரசியல் தெளிவு, ஆஹ் அரசியல் பார்வை, நாகரிகமா ரொம்ப நுணுக்கமா அந்த பேச்சு இருந்துச்சு. அவர் பேசுனது ஒரு அஞ்சு நிமிஷமா இருந்தாலும் அந்த அஞ்சு நிமிஷத்துல அத்தனை கைத்தட்டலும் அள்ளிட்டு போயிட்டாரு. ரொம்ப பிரபாவமா பேசியிருந்தாரு. அதுக்கப்புறமா ஆஹ் நம்ம விஜய் பிரபாகரன் அண்ணன் விஜய் பிரபாகரன் அவர்களை பேச விட்டது வெங்கடேசன் ஓப்பனிங் பேட்ஸ்மேன்னா இவரு தோனி மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அன்னியாரும் நமது விஜய் பிரபாகரன் அண்ணாவும் தோனி மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அவங்கள கடைசியில் இறக்கி விட்டுருக்கணும். அது கொஞ்சம் சின்ன மைனஸாக எனக்கு தோணுச்சு. அன்னியாருடைய பேச்சுக்கும் அண்ணன் விஜய் பிரபாகரன் பேச்சுக்கும் தான் நம்மெல்லாம் அங்கே உட்காந்துருக்கோம். அப்படி இருக்கும்போது இவரை இறக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு பத்து இப்போ ஒரு பதினஞ்சு பேர் பேசுனாங்கன்னா ஓப்பனிங்ல இவரும் கடைசியில் இவங்க ரெண்டு பேரும் வந்திருக்கலாம். அது கொஞ்சம் நீட்டாக இருந்திருக்கும், நல்லா இருந்திருக்கும். ஆஹ் இது ஒன்று மட்டும் குறையா இருந்துச்சு எனக்கு. ஆனால் ரொம்ப முதிர்ச்சி பெற்ற பேச்சு, உண்மையாகவே எதிர்பார்க்காத ஒரு சில பேச்சுக்கள்லாம் நல்லா இருந்துச்சு. குறிப்பாக சொல்லப்போனால் இந்த தலைமுறை அரசியல் தலைவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது அடுத்த தலைமுறை முன்னிருந்த அரசியல் தலைவர்களுக்கும் நான் வாரிசுகள் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நிறைய பேருக்கு பேரை போடுறீங்கல்ல, போடுறதை நான் குறை சொல்ல. ஆனா விஜய் அண்ணா பேர் வருது, உதயண்ணா பேர் வருது, அண்ணாமலை அண்ணா பேர் வருது, இத்தனை பேருக்கு பேர் வருது. ஏன் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை சேர்ந்து என் பேரை போட மாட்டேங்கிறீங்கன்னு ஒரு கேள்வி.
அந்த கேள்விக்கான பதில் அண்ணா சொல்ற விதம், இந்த இத்தனை பேரையும் உதய அண்ணாவை தவிர இத்தனை பேரும் வாங்கின ஓட்டை விட இத்தனை பேரும் என் ஓட்டு பக்கம் கூட நெருங்க முடியாதுன்ட்டார். உண்மையா அவ்வளோ கிளாப்ஸ். இதெல்லாம் நான் எதிர்பார்க்கவே இல்லை இப்படியெல்லாம் பேசுவாருன்ட்டு. அவ்வளோ அருமையாக பேசியிருந்தாரு. மாநாடு ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு, சூப்பராக. இது வரைக்கும் நான் ஃபர்ஸ்ட் மாநாடு கலந்துக்கிறேன். எனக்கு இதுக்கு முன்னால் பொதுக்கூட்டம் கலந்துக்கான கலந்துக்கிட்ட அனுபவம் இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல திருப்பூர்ல நடந்த பொதுக்கூட்டம், அதுவே மிக பிரம்மாண்டமான மாநாடு மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ கூட்டம். கேப்டனை கேப்டன் உட்கார்ந்த ஸ்டேஜ்ல இருந்து கீழே கீழே ஸ்டேஜுக்கு கீழே மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் பேர் நின்றுருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு கூட்டம். அதை விட்டு அந்த ஸ்டேஜ் தெரியாத அளவுக்கு தூரமா இருக்காங்க ஆடியன்ஸ். அங்கிருந்து பார்த்தா ஸ்டேஜில் என்ன நடக்குதுன்னு கூட தெரியாது, அந்த மாதிரி இருந்துச்சு. அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்ட கூட்டம். ஆனா அதெல்லாமே கேப்டனுங்கிற ஒரு சாம்ராஜ்யம் கட்டி அமைச்ச கோட்டை. இப்போ இந்த கூட்டம் உண்மையாகவே லேடி கேப்டன் கட்டி அமைச்ச கட்டி அமைக்க போற ஒரு சாம்ராஜ்ய கோட்டை. அது மிக பிரம்மாண்டமா இருந்துச்சு. மாநாடு மிகப்பெரிய வெற்றி. அதுக்கான வாழ்த்துக்கள், நன்றிகளை அன்னியார் வந்து தொண்டர்கள் அனைவருக்கும் சொல்லியிருக்காங்க. இது என் மனசுல இருந்த ப்ளஸ் ஆர் மைனஸ் மட்டும்தான், அது யாரும் தப்பா நினைச்சுக்காதீங்க. ப்ளஸ் நிறைய இருக்கு, இன்னும் சொல்லிட்டே போகலாம். நான் மாநாட்டில் பார்த்தீங்கன்னா குறிப்பா நான் போகும்போது நாங்கள் ஒரு நாலு பேர் போனோம்னு வச்சுக்கோங்களேன். நாங்கள் போகும்போது எங்கள் கூட சேர்ந்து பயணம் பண்ணவங்க யாருமே கட்சி சார்ந்தவர். அவங்க கேப்டனுடைய மாநாட்டுக்கு போகணுங்கிற ஒரே நோக்கத்தோட ஒரு நண்பர் சாத்தூர்ல இருந்தார். அவர் யதார்த்தமாக பேச ஆரம்பிச்சா எங்கே போ அவர் எடுத்த டிக்கெட்டு நாங்கள் போகிற இடமா இருந்துச்சு. எங்கன்னா எங்கும்போது மாநாட்டுக்குங்க அப்படின்னு பேச ஆரம்பித்தோம். அவர் கேப்டனுடைய தீவிர விசுவாசியா, ஆனால் கட்சியில் சாராதவரன். கேப்டன் கோயிலுக்கு எப்போ சென்னை போனாலும் கேப்டன் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவான். அந்த மாதிரிலாம் இருந்திருக்காங்க. அப்புறம் எங்கள் ரிட்டர்ன் வரும்போது கோயம்புத்தூர்லேருந்து எங்கள் மாவட்டத்துலேருந்தே ஒருத்தர், அவர் கவுண்டம்பாளையத்தை சேர்ந்தவர், அவர் எங்கள் கூடயே பயணம் பண்ணார். அவர்கிட்ட விசாரிக்கும் போது மாவட்ட பேரு கூட தெரியல. கேட்டால் நான் கட்சியில் இல்லை, எனக்கு கேப்டன் பிடிக்கும், கேப்டன் மாநாட்டுக்காக நான் வந்தேன் அப்படிங்கிறார். இந்த மாதிரி நிறைய நபர்கள் கேப்டனுடைய பேருக்காகவே வந்திருக்காங்க. இந்த மாநாடு மிக பிரம்மாண்ட வெற்றி அடைஞ்சிருக்கு. இதை அந்நியார் அப்படியே நல்ல முறையாக வழிநடத்தி செல்லணும். தேசிய முற்போக்கு திராவிட கழகம் வெல்லணும். நன்றி, வணக்கம். நான் என்றும் தொண்டன் கேப்டன் ஒலி.